மந்திரியே கவனிக்கிற நம்ம ஊருக்கு கண்டிஷனா தண்ணி வந்துரும் போய் சேர வேண்டிய இடத்துல தண்ணிக்கு இந்த ஊர்ல இவ்வளவு பஞ்சம்னா நீங்க அரசாங்கத்துக்கு எழுதி போட்டுருக்கலாமே போடாம என்ன கோவில்பட்டிக்கு போய் மந்திரிய நேரவே பார்த்து மகசர் கொடுத்தோம் அவர் அதை வாங்கி பிஏ ஈட்ட குடுத்தாங்க பிஏ அதை கலெக்டர் கொடுத்தாங்க கலெக்டர் அதை பிளாக் டெவலப்மெண்ட் ஆபீசருக்கு அனுப்பினாங்க பிளாக் டெவலப்மெண்ட் ஆபீசர் அதை கிராம சேவக்கு அனுப்பினாங்க கிராம சேவக் என்ன செய்தார் கிராம சேவக் இந்த ஊருக்கு வந்து பாத்து வாஸ்தவம் அந்த ஊர்ல தண்ணி இல்லைன்னு பிளாக் டெவலப்மெண்ட் ஆபீசருக்கு எழுதி போட்டாங்க பிளாக் டெவலப்மெண்ட் ஆபீசரும் வாஸ்தவம் அந்த ஊர்ல தண்ணி இல்லைன்னு கலெக்டருக்கு எழுதி போட்டாங்க கலெக்டரும் வாஸ்தவம் அந்த ஊர்ல தண்ணி இல்லைன்னு பிஏக்கு எழுதி போட்டாங்க பிஏயும் வாஸ்தவம் அந்த ஊர்ல தண்ணி இல்லைன்னு மந்திரிக்கு நோட் எழுதி வச்சாங்க மந்திரியும் வாஸ்தவம் அந்த ஊர்ல தண்ணி இல்லைன்னு சட்டசபையில ஒத்துக்கிட்டாங்க இந்த உண்மையை கண்டுபிடிக்க அவங்களுக்கு அஞ்சு வருஷம் ஆச்சு